ஜஸாக்கல்லாஹு ஹைரா. உஸ்தாத் அவர்களுக்கு 40 நிமிடங்கள் ஆரம்பத்திலே டைம் சொல்லி நேரத்தினுடைய நெருக்கடியின் காரணமாக குறைக்கப்பட்டாலும் கூட குறைந்த நேரத்திலே ரத்தின சுருக்கமாக அழகான முறையிலே அற்புதமான முறையில் நம்முடைய ஈமானுக்கு உடம்போடும் வண்ணமாக அவர்களுடைய சொற்பொழிவை தந்தார்கள். அல்ஹம்துலில்லாஹ். அதன்படி நடப்பதற்கான நன்னசீபை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தருள்வானாக. கண்ணியமிக்கவர்களே, அல்லாஹினுடைய கிருபையினால் அதிகமான தாய்மார்கள், அதிகமான தகப்பனார்கள் தங்களுடைய பிள்ளைகள் இந்த உலகத்திலே தீனுடைய வழியை பின்பற்றுபவர்களாக, உயர் குணங்களுக்கு சொந்தக்காரர்களாக, ஒழுக்க நெறிகளோடு நடமாடுவதற்காக வேண்டி தங்களுடைய பிள்ளைகளை எங்களுடைய மதரசாக்களிலே இணைத்து பட்டம் பெறுவதற்காக, அதை பார்த்து கண்குளிர்வதற்காக இங்கே காத்திருக்கின்றார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களுடைய கனவும் நனவும் பழித்திட அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. இந்த உலகத்திலே உயர்ந்த குணங்களோடு உயர் ஒழுக்க நெறிகளோடு வாழ்வதற்கு கண்குளிர்ச்சியான பிள்ளைகளை அல்லாஹ் ரப்புல் ஆலம் பிள்ளைகளாக அவருடைய பிள்ளைகளை அல்லாஹ் ஆக்கி தருவானாக என்ற துஆவோடு சனது வழங்கக்கூடிய இந்த நிகழ்ச்சியை துவங்குகின்றேன். அதற்கு முன்பாக பெற்றோர்களுக்கு ஒரு பெரிய வேண்டுகோள். பட்டம் பெறக்கூடிய பெற்றோர்கள் இங்கே ஆங்காங்கே கலந்து அமர்ந்திருக்கிறார்கள். அவர்கள் தங்களுடைய பிள்ளைகளுடைய இந்த பட்டமளிப்பு நாளை எதிர்பார்த்து வெளிநாடுகளிலிருந்து வெளியூரிலிருந்து முற்கூட்டிய டிக்கெட் போட்டு பல எதிர்பார்ப்புகளோடு இங்கே காத்திருக்கிறார்கள், வருகை தந்திருக்கின்றார்கள். அவங்க சிரமம் இல்லாமல் இங்கே வந்து பட்டம் பெற்று செல்வதற்காக வேண்டி அந்த இங்கே வந்திருக்கக்கூடிய மக்கள், பெண்கள், தாய்மார்கள், சகோதரிகள், சகோதரர்கள் கொஞ்சம் வழிவிட்டு தருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். நீங்கள் கொஞ்சம் வழி கொடுத்தீங்கன்னா இலகுவாக வந்து பட்டம் பெற்று செல்வதற்கு உதவியாக இருக்கும். எனவே யார் வருவதற்கு முற்படுகிறார்களோ கொஞ்சம் எந்திரிச்சோ அல்லது நகன்றோ வழி கொடுங்க. அல்லாஹ் குர்ஆனில் சொல்லக்கூடிய ஒரு வசனமும் அதுதான். ஒய்தா கீழ லக்கும் தஃபஸ்ஸஹு ஃபில் மஜாலிசி ஃபஃப்ஸஹு யஃப்ஸஹில்லாஹு லக்கும் ஒய்தா கீலன் ஷுசு ஃபன்சுசு. நகலுங்கள் என்று சொல்லப்பட்டால் யார் நகலுகிறார்களோ, விசாலமாக இடம் கொடுங்கள் என்று சொல்லப்பட்டால் யார் விசாலமாக இடம் கொடுக்கிறார்களோ அல்லாஹ் அவர்களிடத்திலே விசாலமாக நடந்து கொள்கிறான் என்று அல்லாஹ் சொல்கிறான். எனவே இந்த விஷயத்திலே எங்களோடு கோஆப்ரேட் செய்வதற்காக அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். முதலாவதாக இங்கே அதிகமான தௌறுகளை முடித்து பட்டம் பெறுவதற்காக, ஹாஃபில் சனது பெறுவதற்காக காத்திருக்கக்கூடிய ஹாஃபில்கள் ஹாஃபிலாக்களுக்கான சனதுகள் முதலில் வழங்கப்படுகிறது. பட்டம் பெறக்கூடிய எங்களுடைய மதரசா செல்வங்களுக்கு பட்டம் கொடுப்பதற்காக இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய எங்களுடைய ஆசிரியர் தந்தை மௌலவி அல் ஹாஃபில் அஷேக் ஷேக் அப்துல் காதிர் காஷிஃபி காசிமி அவர்களை அழைக்கின்றேன்.
அதுபோல பட்டம் பெறக்கூடிய இந்த ஹுஃபால்களுக்கு மறுமை நாளில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தாஜுல் கராமா என்ற கிரீடத்தை வைத்து கண்ணியப்படுத்துவான். அதை நினைவூட்டும் வண்ணமாக இங்கே ஹாஃபில் ஹாஃபிலா பட்டம் பெறக்கூடிய பெற்றோருக்கு கிரீடம் வைத்து கண்ணியம் கொடுக்கப்படுகின்றது. முதலாவதாக ஹிஃபது பிரிவிலே முதல் சனதை பெறுபவர் ஆஷூரா கிழ தெருவைச் சேர்ந்த எஸ்ஜே முகமது அப்துல் காதிர் அவர்களுடைய மகனார் அல் ஹாஃபில் எஸ் எம் முகமது ஷாஹித் அன்ஃபால். இரண்டாவதாக பிஎம்ஏ அப்துல்லா கான் அவர்களுடைய மகனார் அல் ஹாஃபில் ஏ முகமது ராஷித். அடுத்ததாக ஹாஃபிலா சனது பெறக்கூடிய மாணவிகள்.
போடியம்
ஹாஃபிலா சனது பெறக்கூடிய மாணவிகள் முதலாவது சனதை பெறுபவர் VS Haja Mohideen அவருடைய மகளார் அல் ஹாஃபிலா VK Azeema Fathima. அடுத்ததாக எஸ் முகமது மைதீன் அவருடைய மகளார் அல் ஹாஃபிலா எம் முகமது ஆயிஷா. MS Mohammed Hanifa அவருடைய மகளார் அல் ஹாஃபிலா எம் அஹ்மதா ஆஃப்ரீன். அசீமா ஃபாத்திமா பெற்றோர் மேலே வாங்க. முகமது மைதீன் அவருடைய மகளார் அல் ஹாஃபிலா எம் முகமது ஆயிஷா. MS Mohammed Hanifa அவருடைய மகளார் அல் ஹாஃபிலா எம் அஹ்மதா ஆஃப்ரீன். ST Nizamuddin அவர்களுடைய மகளார் அல் ஹாஃபிலா SN Shukriya Siraj. PM Akbar Ali அவர்களுடைய மகளார் அல் ஹாஃபிலா ஏ ஜுவேரியா ஹபீபா.
S S Syed Abdul Qadir அவருடைய மகளார் அல் ஹாஃபிலா S Murshida Shireen. MY Rasool Maideen அவருடைய மகளார் அல் ஹாஃபிலா R Syed Ali Fathima. PM Mohammed Ibrahim அவருடைய மகளார் அல் ஹாஃபிலா PM Ummu Salma. S Meeran Mohideen அவருடைய மகளார் அல் ஹாஃபிலா M Tasneem. PK Shahul Hameed அவருடைய மகளார் அல் ஹாஃபிலா S Ayesha. MM Tahir Hussain அவருடைய மகளார் அல் ஹாஃபிலா MT Navaras. KM Ahmed Maideen அவருடைய மகளார் அல் ஹாஃபிலா KA Haritha Firdaus.
அந்த சைடில் போனால்
இஸ்லாம் அது உடஞ்சிடாம நான் பார்த்து
சரி வச்சுக்கலாம், இல்லை தனியாக வச்சுக்கலாம்ல.
ஆமாம். இல்லை, அந்த கிரீடம் வந்து புகாரி பாஷா கிரீடம் ஒழுங்கா மாட்டிருக்கான்னு பாருங்க. அல்லாஹ் அக்பர். நிற்க மாட்டேங்குதுண்ணே. என்ன அப்படியா? சரி ஓகே. சரி, அல்லாஹ். அது உடஞ்சிடாமண்ணா பார்த்து வச்சுக்கோங்க.
நல்லா இருக்கீங்களா?
அல்ஹம்துலில்லாஹ்.
தெரியுதா?
ஆமாம்.
அடுத்ததாக PS Shahul Hameed அவருடைய மகளார் அல் ஹாஃபிலா எஸ் அமத்துல்லா தஸ்னீம், MA Ziauddin அவருடைய மகளார் அல் ஹாஃபிலா இசட் ஹைருன்னிசா ரேஷ்மா, ஏ பக்கீர் மஸ்தான் அவருடைய மகளார் அல் ஹாஃபிலா P Hajara Begum, PM Abdul Majeed அவருடைய மகளார் அல் ஹாஃபிலா PA Aseera, KAM Madina Ali அவருடைய மகனார் அல் ஹாஃபிலா KAM Ayesha Nusrat, MA Syed Mohammed Bukhari அவருடைய மகளார் அல் ஹாஃபிலா MS மகாமு மஹ்மூதா. பக்கீர் மஸ்தானுடைய மகளார் பி ஹாஜரா பேகம், அப்துல் மஜீத் அவருடைய மகளார் PA Aseera, KAM Madina Ali அவருடைய மகளார் அல் ஹாஃபிலா KAM Ayesha Nusrat, MA Syed Mohammed Bukhari அவருடைய மகளார் அல் ஹாஃபிலா MS மகாமு மஹ்மூதா. SM Haider அவருடைய மகளார் அல் ஹாஃபிலா SH Fathima Farzana, SS Yusuf Basheer அவருடைய மகளார் அல் ஹாஃபிலா SY Mohammed Ansar, MY Meera Mohideen அவருடைய மகளார் அல் ஹாஃபிலா MM Mariam, AA Mohammed Faisal அவருடைய மகளார் அல் ஹாஃபிலா AM Zeenat Safreen, R Mohammed Azharuddin அவருடைய துணைவி அல் ஹாஃபிலா M Nasreen Banu, P Abubakar Siddique அவருடைய மகளார் அல் ஹாஃபிலா ஏ முஹம்மது சாதிகா.
I turn to you in my times of need and joy. Oh Allah, I turn to you in my times of need and joy. Truly you know everything. Make my worries be no more. Rabbana ya Rabbana, Rabbana ya Rabbana, Rabbana ya Rabbana, Rabbana ya Rabbana.
MY Meera Mohideen அவருடைய மகளார் அல் ஹாஃபிலா MM Mariam, AA Mohammed Faisal அவருடைய மகளார் அல் ஹாஃபிலா AM Zeenat Safreen, R Mohammed அசாருத்தீனுடைய துணைவி அல் ஹாஃபிலா எம் நஸ்ரீன் பானு, பி அபுபக்கர் சித்திக் அவருடைய மகளார் அல் ஹாஃபிலா ஏ முகமது சாதிகா.
ربنا يا ربنا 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 ربنا يا ربنا.
அல்ஹம்துலில்லாஹ். அடுத்ததாக முஅல்லம் சனது பெறக்கூடிய மாணவர்கள் எஸ்.ஏ. காஜா மொஹிதீன் இக்பால் அவருடைய மகனார் கே முகமது அனஸ் முஅல்லம் சாலிஹி, எஸ்.எம். ரசூல் மொஹிதீன் முகமது அலி ஜின்னா.
நினைவு பரிசு சேர்த்து வழங்கப்படுது.
முஅல்லம் சனது பெறக்கூடிய மாணவர்களுக்கு மதரசாவின் சார்பாக சனது மற்றும் பரிசுகளும் வழங்கப்படுகிறது. முதலாவது சனதை பெறுபவர் எஸ்.ஏ. காஜா மொஹிதீன் இக்பால் அவருடைய மகனார் கே முகமது அனஸ். இரண்டாவது சனதை பெறுபவர் எஸ்.எம். ரசூல் மைதீன் முகமது அலி ஜின்னா அவருடைய மகனார் எஸ்.ஆர். முகமது வசீம் முஅல்லம் சாலிஹி.
அனசுங்க, அனசு
மூணாவது சனதை பெறுபவர் எம்.கே. ஷாகுல் ஹமீத் அவருடைய மகனார் எஸ். அஸ் சாதிக் ரிஃபாகத்துல்லா முஅல்லம் சாலிஹி.
அனசு.
வேகமாக வாங்க. சரி சரி
எல்லாம் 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 ஏற்பாடு செஞ்சது இப்ப குழம்பிட்டு எல்லாம் கொஞ்சம் பொறுமையா இருங்க. அம்மா கொஞ்சம் பின்னால தள்ளி நில்லுமா. அப்பா சனது வாங்கக்கூடியவங்க கொஞ்சம் சேர்ல இருந்து எந்திரிச்சு பின்னால வந்து அம்மா சேர் எடுத்துட்டு பின்னால தள்ளி நில், வரிசையா வா.
சரி.
வசீம் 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 வாங்க.
கே.எம். சாகுல் ஹமீது அவருடைய மகனார் எஸ். ஷாஹித் அர்ஷத் முஅல்லம் சாலிஹி.
பேர் வாசிங்க.
எஸ். முகமது மாவண்ணா அவருடைய மகனார் எம். முகமது உஸ்மான் முஅல்லம் சாலிஹி.
சாதிக் ரிஃபாக்கத்துல்லா வாங்க.
KAM Khaja Mohideen அவருடைய மகனார் KAM Mohammed Ibrahim Shah முஅல்லம் சாலிஹி.
ஷாஹித் அர்ஷத் வாங்க.
VKM Mohammed Uthman அவருடைய மகனார் அல் ஹாஃபில் VKM Mohammed Anas முஅல்லம் சாலிஹி.
இப்ராஹிம் ஷா
முகமது அலி அவருடைய மகனார் SM Mohammed Fazil முஅல்லம் சாலிஹி. எஸ். சுலைமான் அவருடைய மகனார் எஸ். முகமது யூனுஸ் முஅல்லம் சாலிஹி. மன்சூர் அலி அவர்களுடைய மகனார் எம். முகமது தாரிக் முஅல்லம் சாலிஹி.
Loving, merciful Lord, all praise is due to you. ربنا يا ربنا ربنا يا ربنا ربنا يا ربنا ربنا يا ربنا Oh my Lord, I raise my hands, supplicating love to you. Oh my Lord, I raise my hands, supplicating
முஅல்லம் சனது பெறாங்களா என்ன? அதுக்கு அடுத்து யார் சொல்ல போகிறோம்? யார் முஅல்லம்க்கு அடுத்து முபல்லிக் சனது பெறும் மாணவர்கள் அவருடைய பெற்றோருடன் இங்கே வந்துருங்கன்னு சொல்லிருங்க. அவங்க ரெடி ஆகிறீங்க.
முஅல்லம் சனது இப்பொழுது வழங்கப்படுகிறது. இதற்கு பிறகு முபல்லிக் சனது பெறக்கூடிய மாணவர்கள், முபல்லிக் சனது பெறக்கூடிய மாணவருடைய பெற்றோர்கள் மேடைக்கு வந்துவிடவும். மேடைக்கு வலதுபுறமாக முபல்லிக் சனது பெறக்கூடிய மாணவர்களுடைய பெற்றோர்கள் வந்துவிட வேண்டும். முகமது அலி அவருடைய மகனார் எஸ் ஏ முகமது ஃபாசில் முஅல்லம் சாலிஹி. கே ரசூல் முஹைதீன் அவருடைய மகனார் ஆர் முகமது இப்ராஹிம் முஅல்லம் சாலிஹி. எஸ் சையத் சிராஜுத்தீன் அவருடைய மகனார் எம் எஸ் முகமது ஹபீப் ரஹ்மான் முஅல்லம் சாலிஹி. எம் கே முபாரக் அலி அவருடைய மகனார் எம் எம் அப்துல் ரஹ்மான் முஅல்லம் சாலிஹி.
In my times of need and joy, oh Allah, I turn to you. In my times of need and joy, truly you know everything. Make my worries be no more.
இது முடிஞ்சு. முபல்லிக் அப்துல் ரஹ்மான், அடுத்து அப்துல் ரஹ்மான்.
அப்துல் ரஹ்மான் வந்தாச்சா?
வரல. முபல்லிக் வரிசையா.
மட்டும் வாசிங்க. முபல்லிக் முதல் 15 பேர் வாசிங்க.
கே எம் நவாப் அலி அவர்களுடைய மகனார் கே என் முகமது அப்துல்லா முபல்லிக் சாலிஹி. ஏ கே முகமது அலி அவருடைய மகனார் எம் முகமது அப்துல் கஃபூர் முபல்லிக் சாலிஹி. ஏ அப்துல் ரஹ்மான் அவருடைய மகனார் ஏ முகமது யூசுப் முபல்லிக் சாலிஹி. முதலாவது சனதை பெறுபவர் கே எம் நவாப் அலி அவருடைய மகனார் கே என் முகமது அப்துல்லா முபல்லிக் சாலிஹி. இரண்டாவது சனதை பெறுபவர் ஏ கே முகமது அலி அவருடைய மகனார் எம் முகமது அப்துல் கஃபூர் முபல்லிக் சாலிஹி. மூன்றாவது சனதை பெறுபவர் ஏ அப்துல் ரஹ்மான் அவருடைய மகனார் ஏ முகமது யூசுப் முபல்லிக் சாலிஹி. எம் எம் அபுபக்கர் சாஹிப்.